Arakkonam அடுத்த அம்மனூர் ஊராட்சியில் புதியதாக ஆழ்துளை கிணறு அமைக்க ஒரு குடும்பத்தினர் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் அதை கண்டித்து கிராம மக்கள் காலி குடங்களுடன் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அரக்கோணம் அடுத்த அம்மனூர் ஊராட்சிக்கு உட்பட்ட ஆண்டரசன்பேட்டை பகுதியில் ஆழ்துளை கிணறு அமைந்துள்ளது. இந்த ஆழ்துளை கிணற்று நீர் குடிப்பதற்கு மிகவும் சுவையாக இருக்கும். இதனால் ஆண்டரசன்பேட்டை அவ்வை நகரை சேர்ந்த முன்னூறு குடும்பத்தினர் இந்த ஆழ்துளை கிணற்று நீரையே பருகி வந்தனர். இந்நிலையில் திடீரென ஆழ்துளை கிணறு பழுதடைந்த நிலையில் ஊராட்சி நிதி ரூபாய் இரண்டு புள்ளி எண்பது லட்சம் மதிப்பீட்டில் அரசுக்கு சொந்தமான இடத்தில் புதியதாக ஆழ்துளை கிணறு அமைக்க திட்டமிடப்பட்டது. இதற்கு ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இங்கு ஆழ்துளை கிணறு அமைக்கக்கூடாது என்று எதிர்ப்பு தெரிவித்தனர். இதில் ஆத்திரம் அடைந்த கிராம மக்கள் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் அரக்கோணம் நெமிலி சாலையில் காலி குடங்களுடன் மறியலில் ஈடுபட்டனர். வட்டாட்சியர் செல்வி, டவுன் இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார் ஆகியோர் மறியலில் நடத்தியவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது வட்டாட்சியர் செல்வி, வேறு எங்கேயும் நீர் ஆதாரம் இருந்தால் அங்கு ஆழ்துளை கிணறு அமைக்கப்படும், இல்லாவிடில் ஏற்கனவே பார்த்த இடத்திலேயே ஆழ்துளை கிணறு அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். அதன் பேரில் மறியலில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்றனர். இதனால் அங்கு நாற்பது நிமிடங்கள் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
இடத்தை ஆக்கிரமிக்கிறாங்க. எங்களுக்கு அந்த இடம் வேணாம். இருந்த இடத்துல போர் வேணும், பஞ்சாயத்து டிவி ரொம்ப வேணும். தலைவர் எங்கம்மா? தலைவர் எங்க? கவுன்சிலர் எங்க? வார்டு நம்பர் எங்க? நாங்க ஓட்டு நாங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த பிரதிநிதிங்க எங்க? வரட்டும், அவங்க கிட்ட கேக்குறோம் சார். நாங்க உள்ள போய் ஓட்டு போடல. நாங்க தலைவர் பார்த்தா ஓட்டு போட்டோம். இந்த பையன் எங்களுக்கு செய்வார்ன்ற பட்சத்துல தான் நாங்க ஓட்டு போட்டோம்.
இருமா, இதாம்மா, ஒரு நிமிஷம் இரு, சொல்றது கேளு. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், சொல்றது கேளு.
தலைவர் கூட்டு வாங்க
பிடிஓ ஆபீஸ்ல பிடிஓ ஆபீஸ்ல தபால் கொடுத்துருக்குது. நேற்று கொடுத்தாச்சு. நீங்க அஞ்சாறு பேர் சேர்ந்து வந்தீங்கல்ல, வந்து ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
சார். நாங்க தனி நபர் சார், தனி நபர் மேல கம்ப்ளைண்ட் பண்ண பிஎஸ்ஆர் போடலீங்களா? நீங்க விசாரிக்கல அவங்கள கூப்பிட்டு. உங்க மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்ல சார்.
யாரும் விசாரிக்கல. நாங்க நாங்க பண்ண வேண்டிய வேலை இல்ல அது.
ஸ்டேஷன் மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்ல. எங்களுக்கு ஸ்டேஷன் மேல நம்பிக்கை இல்ல, காவல்துறை மேல நம்பிக்கை இல்ல. மீடியா வர சொல்லுங்க. இல்ல, மீடியா வர இல்ல, காவல்துறை மேல மீடியா வர சொல்லுங்க. மீடியா வர சொல்லுங்க. மீடியா வர சொல்லுங்க. போன லாரி திரும்பி வரட்டுங்க. லாரி போச்சுல்ல, போர் லாரி ரிட்டர்ன் போச்சு. அந்த ரிட்டர்ன் போன லாரி வந்து போர் போடட்டுங்க. நாங்க எழுந்துக்கிறோம். எங்களுக்கு தண்ணி வேணும். எங்களுக்கு சோறு வேணும்னு கேட்கல நாங்க. எங்களுக்கு போட்டுக்க துணி வேணும்னு கேட்கல, படிப்பு வேணும்னு கேட்கல, தண்ணி வேணுங்க. தண்ணி ஒரு அறிவு உள்ள காகத்துக்கு கூட தண்ணி தேவைப்படுது. ஆறு அறிவு உள்ள மனுஷனுக்கு தேவைப்படாதா? தண்ணி வேணும், தண்ணி வேணுங்க. பேட்டி நான் ஏன் தரேன்னா உங்களை நம்பி தான் கொடுக்குறேன். மீடியா வந்து பொதுவா இருக்கிறதுனால தான் நான் இந்த பேட்டி கொடுக்குறேன். எங்களுக்கு தண்ணி வேணுங்க. ஒரு ரோடு இதுல நான் மட்டும் தான் போகணும்னு எழுதி இருக்குதா? இது பொது இடம்ல, யார் வேணா போலாம், யார் வேணா வரலாம். இருந்த போர் அடிக்க நீங்க யாருங்க? பொது தனி நபர் நீ யாரு? இருந்த போர் அடிக்க நீ யாரு? ஆளுங்கட்சி சப்போர்ட் தான் எல்லாத்தையும் பண்ணிடுவியா நீ? ஆளுங்கட்சி சப்போர்ட் தான் எல்லாத்தையும் பண்ணிடுவியா? பண்ணு பாப்போம்.
லாஸ்ட் இது மட்டும் கொஞ்சம் ஏதாவது பேச்சுவார்த்தை எதுவும் நடந்ததுன்னா இல்லை என்ன வந்தாங்கன்னு கொஞ்சம் சொல்லலாம்.
விட முடியாது.